எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. வல்லமை அறக்கட்டளை சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு இலவச போலீஸ் பயிற்சி மற்றும் பல்வேறு கல்வி நிதியுதவி திட்டங்கள் மதுரையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. மதுரை விமான நிலையம் அருகே உள்ள அம்பேத்கர் பண்பாட்டு மையத்தில் வல்லமை அறக்கட்டளை சார்பில் இலவச காவலர் தேர்வு பயிற்சி மையம் தற்போது சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் வல்லமை அறக்கட்டளை சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் உதவித்தொகை வழங்கிடும் திட்டம், போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கு இலவச பயிற்சி வழங்கிடும் ஷாடோ கோச்சிங் திட்டம், முதலாம் ஆண்டு மருத்துவக் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கிடும் திட்டம் என பல்வேறு சேவை திட்டங்கள் அறிமுகம் செய்து துவக்கி வைக்கப்பட்டது. அறக்கட்டளை நான்கு பெண்களால் தொடங்கப்பட்ட அறக்கட்டளை அறக்கட்டளை மூலமாக நடந்து கொண்டிருக்கும் பல நல்ல திட்டங்களை இந்த உலகிற்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அடிமட்ட சமுதாயத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு உதவுவதுதான் இந்த அறக்கட்டளையின் நோக்கம். வாய்ப்பு என்பது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அறக்கட்டளை மாணவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கி வருகிறது. கல்வி மிக முக்கியமான ஒன்று. கல்வி மட்டுமே மனிதனை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்திச் செல்லும். ஒன்று முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் பொருளாதாரத்தின் அடிப்படையில் படிக்க முடியாத சூழ்நிலை உருவானால் அவர்களை தேர்வு செய்து எங்கள் அறக்கட்டளை சார்பாக படிக்க வைத்து அவரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்கிறோம். இதுவரை ஆயிரம் மாணவர்களுக்கு உங்கள் அறக்கட்டளையின் மூலம் உதவியுள்ளோம். எங்களது அடுத்த நோக்கம் படித்துவிட்டு வேலைக்கு செல்ல முடியாத மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள ஒருவர் அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அடிப்படையில் மாணவர்களின் கனவை நிறைவேற்றும் வகையிலும் நாங்கள் முயற்சி எடுத்துள்ளோம். மாணவனுடைய ஆசை என்னவென்றால் காவல்துறையை சேர வேண்டும், அதன் மூலம் எனது பெற்றோருக்கும் ஊருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு பொருளாதார பலம் இல்லாமல், சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் சோர்வடைந்து விடுகிறான். அதை நிறைவேற்றும் வகையில் வல்லமை கனவுகளுக்கு கை கொடுக்கும் என்ற திட்டத்தின் மூலம் சமுதாயத்தில் பின்தங்கிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களும் சக மாணவர்களோடு சமமான வாய்ப்போடு போட்டி போட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். டெய்லி வந்து உங்களது அறக்கட்டளை மூலமாக கட்டணமில்லா கல்வி மையம் தொடங்கியுள்ளோம். பொருளாதார வசதி இல்லாத மாணவர்கள், தனியாக வழிகாட்டுதல் இல்லாமல் தவிக்கும் மாணவர்கள் ஒரே இடத்தில் தங்கி படிக்கும் விதமாக ஏற்பாடு செய்துள்ளோம். எங்களது பயிற்சி மூலமாக மாணவர்கள் காவல்துறையில் உயர் பதவியில் செல்வதற்கான வழியை ஏற்படுத்தி தருகிறோம். அதற்காக அவர்களுக்கு தங்கும் இடம், உணவு மற்றும் அடிப்படை வசதி ஏற்படுத்தி கொடுத்து வருகிறோம். இதுவரை எங்களிடம் ஒரு ஐநூறு மாணவர்கள் உதவி பெற்று படித்து வருகிறார்கள். நல்ல வழிகாட்டுவதன் மூலம் அரசு வேலைக்கும் உயர் பதவிக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறோம். மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு தகுதி வழங்கி அவர்களுக்கு படிப்பில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டு வருகிறது இந்த அமைப்பு. காவல்துறை, மருத்துவம் இரண்டு துறைகளும் பணியாற்றுபவர்கள் காக்கும் தெய்வங்களும். எங்கள் அமைப்பின் சார்பில் தமிழகம் முழுவதும் அறுபது மையங்களில் மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு நடத்தி அதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு எங்கள் பயிற்சி வகுப்பில் வாய்ப்பு அளிக்கிறோம். போய் பெற்ற காவல்துறை அதிகாரிகளை வைத்து பயிற்சி அளித்து வருகிறோம். எங்கள் அறக்கட்டளை மூன்று வருடங்களுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்டது. எல்லா சமூகத்தை சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம் என அறக்கட்டளை டிரஸ்டி உமாதேவி தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது டிரஸ்ட் நிர்வாகிகள் அக்ஷதா உதயகுமார், வள்ளியம்மை ராமையா உடன் இருந்தனர்.
ஷேடோ ஸ்காலர்ஷிப்பின் மூலமாக வந்து பயன்பெறலாம். ஒரு போட்டித் தேர்வு படிக்கிற மாணவன் வந்துட்டு போட்டித் தேர்வுக்கு படிக்க போறேன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்துட்டு வல்லமை கனவுகளுக்கு கை கொடுப்போம் என்ற திட்டத்தின் மூலமாக இது பண்ணலாம். அந்த திட்டத்தின் மூலமாக அந்த மாணவன் வந்து பயன்பெறலாம். அப்புறம் வந்துட்டு ஒரு மருத்துவம் படிக்க போகும் மாணவன் வந்துட்டு எனக்கு நான் முதலாம் ஆண்டு சேரப்போகிறேன், எனக்கு ஒரு உதவித்தொகை இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எந்த மாணவன் யார் ஒருத்தர் நினைக்கிறாரோ இந்த நல்விதைகள் இந்த திட்டத்தின் மூலமாக வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை செய்து அது எல்லாத்தையுமே பார்த்துவிட்டு உங்களுக்கு நாங்கள் மறுபடியும் வந்து கால் செய்து உங்களோட உதவித்தொகைகள் பெறுவதற்கு அடுத்த வழிகள் எல்லாம் செய்து பெறும். இதை அனைத்தையும் வந்துட்டு மாணவர்களுக்கும் மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்காக மட்டுமே நான் வந்து இது பண்ணிக்கிறோம். ஒரு பொருளாதாரத்தினால வந்துட்டு எந்த ஒரு மாணவனோட கனவும் வந்துட்டு தோற்று போயிடக்கூடாது, அது வந்து என்ன சொல்ல முடிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நல்ல தலைவர்களையும் ஆளுமை மிக்க தலைவர்களையும் இந்த சமூகத்திற்கு உருவாக்க வேண்டும் என்பதே வல்லமை அறக்கட்டளையின் மிக முக்கிய பங்காகும். நன்றி அனைவருக்கும். நாங்கள் வந்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து வைக்கிறோம் சார். வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அறுபது சென்டர்ஸ்ல வந்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து வைக்கிறோம். வந்துட்டு அந்த அறுபது சென்டர்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல யாரெல்லாம் பாஸ் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா நாங்கள் வந்து கோச்சிங் வந்து கொடுக்குறோம் சார். வந்துட்டு
அந்த ட்ரைனிங் கொடுக்குற உங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு?
என்ன சொல்லணும்னா இந்த ஒரு எங்களுக்கு இந்த கிளாஸஸ் நடத்துறதே வந்து என்ன சொன்னா ஒரு மிக மிகவும் அனுபவம் மிக்க ஆசிரியர்கள். இந்த போட்டித் தேர்வுக்கு யாரெல்லாம் வந்துட்டு ஒரு மாணவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு, பல முறை தோல்வி அடைந்த மாணவன், இந்த ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவன் தான் அந்த தேர் அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டுதான் இந்த வகுப்புகள் எல்லாமே வந்துட்டு நடைபெறுகிறது. அப்புறம் வந்துட்டு போலீஸ் ஆஃபீஸர் உடற்பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரிட்டையர்டான போலீஸ் ஆஃபீஸரோட கைடன்ஸோட தான் இந்த உடற்பயிற்சி வகுப்புகளும் நடைபெறுகிறது. வந்துட்டு வந்துட்டு என்ன சொல்லணும்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாங்கள் பண்ணுறது வந்துட்டு ஒரு மூணு வருட காலமாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த அற பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் பண்ணது வந்துட்டு அது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போயிடும். வந்துட்டு எங்களோட ஃபவுண்டர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துரைசாமி ஐயா மதுரையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் வந்துட்டு துரைசாமி ஐயா தான் வந்து அவர் தான் எங்களோட இன்ஸ்பிரேஷனே வந்துட்டு அவர் தான் எங்களுக்கு வந்துட்டு இந்த விதையை வந்துட்டு இது பண்ணார். அந்த அவரோட இன்ஸ்பிரேஷனால தான் இந்த இந்த இது எல்லாத்தையுமே அந்த அவர் வந்து எப்பவுமே வந்து என்ன சொன்னா வங்கி தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு வந்துட்டு அவர் அந்த காலத்திலே வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு வங்கி தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு வந்துட்டு நிறைய உதவிகள் வந்து செஞ்சிருக்கிறாங்க வந்துட்டு. அதுதான் வந்துட்டு எங்களை எல்லாத்தையும் வந்துட்டு அடுத்த தலைமுறையா வந்து போலீஸு டாக்டர்ஸு அப்படின்னு வந்துட்டு ஒரு உருவாக்கணுங்கிற உந்துதலை கொடுத்தது வந்துட்டு ஐயா துரைசாமி ஐயா மூலமாக தான் எங்களுக்கு. பின்தங்கிய மாணவர்களுக்காக மட்டுமே தான் வந்துட்டு இது வந்துட்டு எல்லாம் எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா சமூகத்திற்குமே இருக்கிற சார் வந்துட்டு. இப்போ வந்துட்டு இந்த இந்த எஸ்ஐ அண்ட் காவலர் பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐநூறு பேருக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சில பேருக்கு ஸ்காலர்ஷிப்பாகவும் கொடுத்துருக்கோம், சில பேருக்கு இங்கே தங்கி படிக்கிறதுக்கும் வந்துட்டு வாய்ப்புகள் கொடுத்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களோட புதிய முயற்சி தான் வந்து மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது வந்துட்டு கூடிய மருத்துவ உபகரணங்கள் வாங்குறது கூட, அதாவது மருத்துவ கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மட்டுமே, அரசு மருத்துவக் கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மட்டுமே.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.